தன்னுடைய தீராத பேரன்பினால், மன எழுச்சியினால் இவ்வளவு பெரிய நிறுவனத்தை பதினான்கு ஆண்டு காலமாக வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சகோதரர் விஜயாலயன் அவர்களே, இங்க அவர் நின்னுட்டு இருந்தார். கொஞ்ச நேரத்துல போய் உக்காந்துட்டார். திரும்பி பார்த்தா மறுபடியும் நின்னுகிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. தன் வாழ்க்கையில் வெற்றியை ருசித்து விட வேண்டும் என்கின்ற உன்னதமான நோக்கத்தோடு இங்கே குழுமி இருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். நான் கீழே இந்த கட்டடத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு முறை எனக்கு சொல்லப்பட்டது, இங்கே நிறைய பெண்கள் இருக்கிறார்கள், நிறைய பெண்கள் படிக்கிறார்கள், நிறைய பெண்கள் வேலை வாங்கி கொண்டு போயிருக்கிறார்கள், நிறைய பெண்கள் தேர்விலே ஜெயித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். நான் வந்து உட்கார்ந்த உடனே அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ ஐயா வந்து ஒரு பாட்டை சொல்லும் பொழுது ஆண்கள் எல்லோரும் தலை குனிந்து எதையோ பார்த்து பார்த்து படித்து கொண்டிருக்க, பெண் குழந்தைகள் மட்டும் நிமிர்ந்த நோக்கோடு அதே பாடலை இசைத்து கொண்டிருந்தார்கள். எனக்கு எப்பவுமே வந்து ஆண் பெண் என்கின்ற பேதம் காண்பதில் அவ்வளவு உடன்பாடு கிடையாது, எனக்கு கிடையாது. ஏனென்றால் நான் எப்பொழுதும் சொல்லுவேன், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் குழந்தைகள் தான் பிறக்கின்றன, இந்தியாவில் மட்டும்தான் அவை ஆண்களாகவும் பெண்களாகவும் பிறக்கின்றன என்று நான் சொல்வேன். எனக்கு எப்பொழுதுமே இந்த டிஸ்கிரிமினேஷன் பிடிக்காது. இப்ப எல்லாமே பேச்சாளர்கள் தானே. இப்ப வந்திருக்கக்கூடிய பேச்சாளர்கள் எத்தனையோ பேர் வந்தாங்க, யாராவது சொன்னாங்களா இவங்க ஆம்பளை பேச்சாளர்னு? நான் வரும்போது மட்டும் என் பொம்பளை பேச்சாளர்னு சொல்றேன். பேச்சாளர்னா பேச்சாளர் தானே, பேச்சாளர்னா பேச்சாளர் தானே.
என்னுடைய இயல்பு என்னன்னா, இயல்பான விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு எதிராக கேள்வி கேட்பது. இது இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன் என்று கேட்காமல் நமக்கு வாழ்க்கை கிடையாது. ஏன், வாய், எங்கிருந்து தொடங்குறது அப்படின்னா ரெண்டு கேள்வியிலிருந்து வாழ்க்கையை தொடங்குங்க. ஒன்று ஒய், ஏன். மற்றொன்று ஒய் not, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது. இந்த இரண்டு கேள்விதான் என்னுடைய வெற்றியினுடைய அடிப்படையான ரகசியம். இந்த இரண்டு கேள்விகளை நான் கேட்டபடி இருக்கிறேன். ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் இப்படி இருக்கக்கூடாது, இந்த இரண்டு கேள்விகள். நம்ம எல்லாருமே வந்து ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோம் தானே, எல்லாருக்குமே ஜெயிக்கணும்னு ஆசை. அதுவும் விஜயாலயன் சார் வந்து ஜெயிச்சவங்களுடைய பட்டியல் போடுகின்ற பொழுது நம்ம எவ்வளவு உற்சாகமாக சில விஷயங்களை உள்வாங்கினோம். இன்றைக்கு மாணவ கண்மணிகளே, நான் உங்களிடத்தில் பேச வந்திருக்கக்கூடிய அந்த வெற்றிக்கான ரகசியத்திற்கான அந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆனது. இப்போ நான் எப்பவுமே மேடைகள்ல பேசும் பொழுது ஒரு ரெண்டாயிரம் பேர், மூவாயிரம் பேர், நாலாயிரம், ஐயாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம்ன்ற கூட்டத்துல நான் பேசி பழக்கம். ஆனா என் மனதிலே நான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதிப்படுத்திக்கிட்டு தான் மேடையில நிக்கிறேன். நான் பேசுவது கூட்டத்திற்கு அல்ல, நான் இங்க இருக்கக்கூடிய இண்டிவிஜுவலுக்கு பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு பெண் ஒரு ஆண் அவர்கள் கூட மிக மிக முக்கியம் எனக்கு. என் பேச்சு அவர்களை தொடர்பானது, அவர்கள் தொடர்பானது, அவர்களுடைய புத்தி தொடர்பானது, அவர்களுடைய விழிப்பின் அந்த புள்ளி தொடர்பானது. இப்போ நான் பேசுற இந்த விஷயங்கள் தனி